இன்னைக்கு குழந்தையின்மைக்கு ஆண்களுக்கான காரணங்கள் எவ்வளவு காமனாக இருக்குது?
இப்போ குழந்தையின்மைன்னு எடுத்துக்கும் போது பெண்களுக்கான காரணங்கள் வந்து 40% வரைக்கும் சொல்கிறோம். ஈக்குவலாக ஆண்களுக்கும் வந்து 40% அவங்களோட பிரச்சனைக்கான காரணங்கள் வந்து இருக்குது. 20% வந்து ரெண்டு பேருக்குமான காரணங்கள் இருக்குது. ஸோ மேல் இன்ஃபர்டிலிட்டிங்கிறது இன்னைக்கு ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. ஈக்குவலான நம்பரில் தான் இருக்குது.
ஆனால் இந்த காலத்தில் சொசைட்டியில் குழந்தையின்மைனா மெயினாக லேடிஸே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஜென்ஸை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
இது காமனாக நம்மளோட சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் ரீசன்ஸ்னால தான் வந்து ஆண்களுக்கான பிரச்சனைகளை வந்து யாருமே முன்னிறுத்துறதில்ல. இன்னைக்கு வந்து ஒரு விந்தணு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னாலே அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங் தேவைப்படுது. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இப்போ ஒரு ஆண் வந்து வெல் பில்ட்டாக இருக்காங்க, அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு அவங்களே அசியூம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கும் அவங்களோட பில்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை.